ஹாய் கைஸ், நாங்கள் vidhuran and hello viewers. So எனக்கு திருமந்திரத்தோடைய இருபத்தி ஏழாவது பாடலை பார்க்க போகிறோம். அண்ட் ஆஸ் யூஷுவல் சொல்கிற மாதிரி தான் நான் எல்லா திருமந்திர பாடலையும் என்னுடைய பார்வையில் நான் ஆராய்ச்சி பண்ணி சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். Neuroscience அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து இது எதுவுமே வந்து கிடையாது. இருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் ஒன்றா ஒரு கரெக்டான ஆர்டரில் அரேஞ்ச் பண்ணி நானாக வந்து இதுக்கு இது இப்படிலாம் இந்த இந்த பார்ட்டெல்லாம் நம்ம இப்படி பண்ணால் ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் எப்படி நம்ம ஹியூமனாக பாசிபிள் பண்ண முடியும் அப்படின்னா மெடிடேஷன் மட்டும்தான். மெடிடேஷனுங்கிறது ஆன்மீகம் கிடையாது, அது வந்து ஒரு ஹியூமன் சயின்ஸ். ஸோ அந்த ஒரு ப்ராசஸை வச்சு தான் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்மளால அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் என்னுடைய பார்வையில சொல்றேன். So without wasting the further time, let's get started. நம்ம வந்து நான் பாடலை வந்து பாடி காமிச்சிடுறேன். தொடர்ந்து நின்றானை தொலமென்றெழுந்தான், படர்ந்து நின்றான் பரிபாலகம் முற்றும் கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே உடனிருந்தான் அடி புண்ணியமும் ஆமே. இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னா, தொடர்ந்து நின்றான் தொலமென்றெழுந்தான். அதாவது சிம்பிளா சொல்றதுதான், சிவன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து நம்ம கூட எப்பயுமே இருக்கிறாரு, நமக்குள்ள எப்பயுமே இருக்கிறாரு. இந்த அண்ட சராசரங்கள் மொத்தமும் அவர் தான் நிறைஞ்சு நிக்கிறாரு. அவரை வந்து எப்ப நம்ம வந்து தினமும் அவரை வந்து வழிபடுறோமோ, எப்பயுமே அவர் நினைச்சிட்டு இருக்கோமோ, அப்ப வந்து அவர் நம்மளுக்கு வந்து ஒரு அன்பை பொழிந்து நம்மளுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி நம்மளை வந்து எப்பயுமே கூடயே இருக்கிறாரு. கூடயே இருக்கிறப்போ அது நம்மளுக்கு புனிதமா மாறுது அப்படிங்கறது அந்த பாடலுடைய பொருள். ஸோ இது நான் வந்து எப்படி Neuroscience பாக்குறேன் அப்படின்னா, தொடர்ந்து நின்றானை தொலமென்று எழுந்தான். அதாவது நம்ம பிரெயினுக்குள்ள இருக்கக்கூடிய எப்பயுமே நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் நம்மளுக்கு அது தெரியாது, நம்ம அதை பத்தி யோசிச்சிருக்க கூட மாட்டோம். ஆனா நம்ம பிரெயினுக்குள்ளதான் அதை தொடர்ந்து ஒரு விஷயம் நடந்துட்டே இருக்கு. என்ன இது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பல விஷயங்களை பத்தி யோசிப்போம். ஆனா என்னைக்காவது நம்ம ஹார்ட் பீட் வந்து நம்ம கண்ட்ரோல்ல இருக்கான்னு யோசிச்சிருக்கோமானா யோசிக்க மாட்டோம். எதுக்கு நம்ம அதை போய் யோசிக்க போறோம், அதை எப்பயுமே அடிச்சிட்டு இருக்காதானே, இதெல்லாம் உட்காந்து யாராவது யோசிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். பட் அந்த ஹார்ட் பீட்டும் நம்மளுக்கு, நம்ம ஹார்ட்டும் நமக்குள்ள தானே இருக்கு. இந்த காலை நான் ஆட்டுறேன், என் கண்ட்ரோல்ல தான் ஆட்டிட்டு இருக்கேன். இந்த கையை நான் ஆட்டுறேன், என் கண்ட்ரோல்ல தான் ஆட்டுறேன். எந்த திசையில மாட்டுறது கூட நானே தான், இந்த திசையில இப்ப கையை வை, இந்த திசையில இப்ப கையை வை அப்படிங்கிறது நானே தான் டிசைட் பண்றேன். அப்படி இருக்கிறப்போ நமக்குள்ள ஒரு சில விஷயங்கள் நடக்குது. என்னென்ன ஹார்ட் பீட் இருக்கு, ஆஹ் உள்ளுக்குள்ள இந்த சாப்பாடு போறப்போ அதுக்கேற்ற மாதிரி மூவ்மெண்ட் பண்ணி இந்த குடல்கள்லாம் அசையும். சாப்பாடு செரிமானம் ஆகிறதுக்கு ஒரு ப்ராசஸ் உள்ள நடக்குது. ஹார்மோன் ரிலீஸ் ஆகுறது இருக்கு. ஆஹ் இந்த ரத்தத்தை எல்லாம் கரெக்டா அங்கங்க பம்ப் பண்றதுன்னு ஒண்ணு இருக்கு. அப்புறம் இந்த என்ன சொல்றது, நம்மளுடைய தாகத்தை தீர்மானிக்கிறதா இருக்கட்டும், தண்ணியோட லெவல் இவ்வளவு கம்மியாகுது, தண்ணி போய் குடின்னு அந்த தாகத்தை கிரியேட் பண்ற ஒரு பார்ட் இருக்குது. ஆஹ் இப்படி ஒவ்வொரு விஷயமும் நம்ம கண்ட்ரோல் இல்லாம உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது இல்லையா? அந்த ஒரு விஷயங்கள் நடக்குது இல்லையா? இது எல்லாத்துக்கும் எது காரணம் அப்படின்னா, பிரெயின் ஸ்டெம்ல இருக்கக்கூடிய ஒரு பார்ட், அதாவது அசெண்டிங் ரெட்டிகுலர் activating system அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடைய ஒர்க் தான் வந்து நமக்குள்ள நம்மளுடைய கான்சியஸ்ல இல்லாம நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒர்க்கா வந்து சயின்ஸ்ல சொல்றாங்க. ரெட்டிகுலர் activating system இதுதான் வந்து இப்போ ஒரு ஒரு சின்ன நம்ம வந்து உயிரோட இருக்கிறோம் அப்படின்னா நம்ம செல்ஸ் டிவைட் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால தான் உயிரோட இருக்கும். அதான் இந்த நக அதுதான் இந்த நகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட அதோடைய காரணம் தான். டெட் செல்ஸ்லாம் நகமா மாறுது இல்லையா, முடியா மாறுது இல்ல. அந்த மாதிரி ஒவ்வொரு செல்லுக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட காலம் தான் இருக்கும். உதாரணத்துக்கு இந்த ரெட் பிளட் செல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எண்பது நாள்ல நூத்தி இருபதுல இருந்து நூத்தி எண்பது நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி அது செத்துரும், புது செல் உருவாயிருக்கும், அதுக்குள்ள அது உருவாயிடும். அப்போதான் அந்த பழைய செல் வந்து டெஸ்ட்ராய் ஆகும். ஸோ இந்த ஒரு டைமிங் இருக்குல்ல, ஒரு தலையெழுத்து அந்த செல்லுக்கு கொடுத்துருக்குல்ல, இத்தனை நேரத்துக்கு ஒருக்கா டிவைட் ஆகு, இத்தனை நேரத்துக்கு ஒருக்கா நீ செத்துரு அப்படிங்கிறத. ஸோ அந்த சிஸ்டம் மெயின்டைன் பண்றதெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கதான். அந்த சிம்பிள் சிஸ்டம்ல இருந்து நம்ம தாகத்தை வந்து மெயின்டைன் பண்றதா இருக்கட்டும், உள்ளுக்குள்ள நடக்கிற ஒவ்வொரு ஹார்ட் பீட்ல இருந்து மூச்சு விடுற ஒரு ஒரு விஷயத்தையும் அது பார்த்து பார்த்து அதுதான் பார்த்துட்டு இருக்கு, நம்ம அதை பார்க்கல. ஆனா யோசிச்சு பாருங்க, இந்த மூச்சு இருக்கு இல்லையா, இவ்வளவு நேரம் நான் பேசுறேன், பேசுறதுல மட்டும்தான் என் கவனம் இருக்கே தவிர என் மூச்சுல என் கவனம் கிடையாது. அது தானா விட்டுட்டு தான் இருக்கு. ஆனா ஒரு நிமிஷம் நான் வெயிட் பண்ணி இந்த மூச்சை வந்து நான் வந்து ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா கட்டுப்படுத்தி வைக்கணும்னு நினைச்சா முடியும். அப்ப இந்த மூச்சோட கண்ட்ரோல் எங்க இருக்குன்னா அதே அசெண்டிங் ரெட்டிகுலர் activating system தான். அதை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுதுன்னா என்டையரா உள்ளுக்குள்ள இருக்க பாடி பார்ட்ஸையும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுதான் வந்து சயின்டிஃபிக்கா மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு ஆர்ட் மூலியமா பண்ண முடியும். சரி, நம்ம பாடலுக்கு வருவோம். தொடர்ந்து நின்றானை தொழமென்று எழுந்தான். இந்த தொடர்ந்து ஒரு விஷயத்தை உள்ள நம்ம பிரெயின் பார்ட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. இந்த இது அசெண்டிங் ரெட்டிகுலர் activating system உள்ளுக்குள்ள நடக்க வேண்டிய விஷயங்களை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணிட்டே தான் இருக்குது. சிவன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் கான்சியஸ்னஸ், உணர்வுகள் அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன். இந்த உணர்வுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நான் வந்து படிச்ச ஒரு சயின்ஸ்ல குவாண்டம் ஃபீல்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி நான் படிச்சேன். அப்படி படிக்கிறப்ப தான் எனக்கு ஒரு சில விஷயங்கள் தோணுச்சு. ஒருவேளை இந்த நம்ம நிறைய பேர் நிறைய விதங்கள்ல வந்து இந்த பிரபஞ்சம் வந்து நம்ம கேட்கறதெல்லாம் தரும்பா அப்படின்னா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதெல்லாம் அந்த நான் ஆராய்ச்சி பண்றப்ப மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆச்சு. அப்ப நான் வந்து ஒரு விஷயத்த வந்து யோசிச்சேன். என்ன அப்படின்னா, ஒரு ஃபோன் சிக்னல் வந்து இப்போ எனக்கும் இந்த கேமராவுக்கு நடுவில் ஃபோன் சிக்னல் போயிட்டு தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. அந்த மாதிரி ஏன் இந்த என்டையர் யூனிவர்ஸ் ஃபுல்லா, என்டையர் இந்த பிரபஞ்சம் ஃபுல்லா ஒரு அலைகள் போய்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மெல்லிய அலைகள் வந்து போய்கிட்டே இருக்கும். அந்த அலைகள் தான் கான்சியஸ்னஸ், உணர்வுகள் அப்படின்னு நான் நான் நினைக்கிறேன். அந்த அலைகளை இந்த டிவி சிக்னல் எல்லாம் வந்து யூட்டிலைஸ் பண்ற ஆண்டனா மாதிரி நம்ம ஹியூமன் பிரெயின் இருக்குவோ அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. இந்த பிரெயின் வந்து அந்த கான்சியஸ் சிக்னலை வந்து எடுத்து அந்த உணர்வுகளை வந்து எடுத்து நம்ம கூட டெலிகாஸ்ட் பண்ணுது. அதனாலதான் நமக்கு வந்து இந்த உணர்வுகள்லாம் இருக்கு. நம்ம இறந்ததுக்கு அப்புறமா இந்த இறந்துட்டோம் அப்படின்னா அதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய சில பார்ட்ஸ் வந்து அதோட தன்மை இழந்துருச்சு, அதனாலதான் நம்ம இறந்துட்டோம் அப்படிங்கிறதையும், ஆனா இந்த அலைகள், இந்த உணர்வுகள்ங்கிற ஒரு விஷயம் இந்த யூனிவர்ஸ் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து நான் வந்து நினைக்கிறேன். அப்படி நினைக்கிறப்ப தான் இந்த கான்சியஸ்ங்கிற ஒரு விஷயம் என்டையர் யூனிவர்ஸ்ல இருக்குது அப்படின்னா இந்த கான்சியஸ் தான் சிவன். ஓகேவா? அந்த சிவத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த இந்த சில பார்ட்ஸ் எல்லாம் நம்ம கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது இந்த சிக்னலை வந்து எடுத்து டெலிகாஸ்ட் பண்ணது இல்லையா, அந்த ஆண்டனா நம்ம கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டோம்னா அந்த கான்சியஸ்னஸையே நம்ம கண்ட்ரோல்ல எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு சில தியரிஸை நான் வந்து உருவாக்கினேன். அப்புறம் தேடி பார்த்தப்ப சில இடங்கள்ல சில சயின்டிஸ்ட் இப்படி சொல்லியிருக்காங்க. பட் சொல் அது வந்து தியரியா சொல்லியிருக்காங்க. அதே பாயிண்ட்டுக்கு தான் நானும் என்னுடைய ஆராய்ச்சியில வந்து வந்து நின்னேன். சரி, இப்போ இந்த பாடலுக்கு வாங்க. தொடர்ந்து நின்றான், இந்த பிரெயின் பார்ட்ஸ் தொடர்ந்து நம்ம கண்ட்ரோல் இல்லாத சில விஷயங்களை ஆக்டிவேட் பண்ணிட்டு தான் இருக்குது. அதை வந்து நம்ம கான் நம்ம ஒரு மெடிடேஷன் மூலியமா நம்ம கண்ட்ரோல்ல எடுத்துக்கிட்டோம். தொலமென்று எழுந்தான். ஸோ அதை என் கண்ட்ரோல்ல எடுத்துக்கிட்டதுனால அதுக்குன்னு ஒரு சர்க்கியூட் பிரெயின்ல ரெடி ஆகி நமக்குள்ள என்டையரா நம்ம வந்து இந்த யூனிவர்ஸ் ஃபுல்லா ஃபீல் ஆகிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கை நம்மளுக்கு கொடுக்குது. இந்த உலகம் ஃபுல்லா நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலை நம்ம கொடுக்குது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். தொடர்ந்து நின்றான் தொலமென்று எழுந்தான், படர்ந்து நின்றான் பரிபாலகம் முற்றும் கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே. அதாவது இந்த எப்ப நான் அந்த இந்த சிஸ்டம்ஸ் எல்லாம் என் கண்ட்ரோல்ல எடுத்துட்டு வரணும், இந்த யூனிவர்ஸ் ஃபுல்லா ஸ்ப்ரெட்டா இருக்கக்கூடிய அந்த அலைகள், இந்த சிக்னல்ஸை வந்து இந்த கான்சியஸ்ங்கிற சிவனை வந்து நான் வந்து என் கண்ட்ரோல்ல, அதாவது அதோடைய கண்ட்ரோல்ல என்னுடைய மொத்த சிஸ்டமே நான் ஒப்படைச்சிட்டேன். அப்படிங்கிறப்போ நானும் அது கண்ட்ரோல்ல தான், அது என் கண்ட்ரோல்ல தான் அப்படிங்கிற மாதிரி. இந்த முனிவர்கள்லாம் உடம்ப பெருசாக்குறது சின்னதாக்குறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த கான்சியஸ் பவர் யூஸ் பண்ணி தான் வருவாங்களோ அப்படிங்கிறத ஒரு சின்ன தியரியா நானே மேக் பண்ணதான். ஸோ இப்போ வந்து படர்ந்து நின்றான், என்டையர் யூனிவர்ஸ் ஃபுல்லா படர்ந்து நிற்கிற ஒருவர் படர்ந்து நின்றான் பரிபாரகம் முற்றும் கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே. எப்ப இது என்டையர் யூனிவர்ஸ்லேயே நம்ம போய் இணைவோம் அப்படின்னா, கமலம் மலர் அப்படின்னா நான் சொன்ன அந்த default mode network தான். அந்த ஈகோயிக் தாட், நான் அப்படிங்கிற விஷயத்த கொடுக்கக்கூடிய ஒரு தாட். எனக்கும் இந்த கேமராவுக்கு இடையில ஒரு கேப் இருக்குது அப்படின்னா, எனக்கு இங்க என்னை சுத்தி ஒரு ஸ்பேஸ் இருக்குது, என் வீடுக்கும் நான் என் வீட்டுல இருந்து நான் ரொம்ப தூரம் தள்ளி நிக்கிறேன், நீங்க இருக்கிறது வேற ஊர், நான் இருக்கிறது வேற ஊர், ரெண்டுத்துக்கு இடையில கேப் இருக்குது, இப்படிலாம் ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா, நான் தனி இந்த உலகம் தனிங்கிற ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா, அதை வந்து ஆஃப் பண்ணணும். default mode network மூலியமா அது ஆஃப் ஆயிடும். எப்படின்னா டெம்போரல் பேரிட்டல் ஜங்ஷன் வந்து அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா டீஆக்டிவேட் ஆகும். அது டீஆக்டிவேட் ஆகுது அப்படின்னா எனக்கு அது எதுவுமே தெரியாது, நீங்க வேற எங்கேயோ இருக்கீங்க, நான் வேற எங்கேயோ இருக்கேன்னா தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒன்னா தான் இருக்கும்னு அர்த்தம். யூனிட்டினஸ், யூனி யூனிட்டி கான்சியஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு ஃபீல்டுக்கு நம்ம போவோம். படர்ந்து நின்றான் பரிபாரகம் முற்றும் கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே. இந்த default mode network deactivate ஆன உடனே நம்ம வந்து என்டையர் யூனிவர்ஸும் நம்ம தான் நம்ம தான் இந்த என்டையர் பிரபஞ்சம் ஃபுல்லா படர்ந்து இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுடும். அதுதான் நான் இந்த பாடல்ல இருந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஓ, அப்ப இந்த பிரெயின் பார்ட்ஸ் எல்லாம் வந்து டிஃபால்ட் மோட் டீஆக்டிவேட் ஆகிற பட்சத்துல அதுதான் செவன்த் சக்கரா, ஏழாவது சக்கரா கமலம் மலர்னு சொல்றது. அப்ப அதை வந்து டீஆக்டிவேட் ஆகிற பட்சத்துல நம்மளுக்கு அந்த கமலம் மலர் வரும். அதாவது நான் போன பாடல்ல சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த டாரஸ் வார்டெக்ஸ் பேட்டர்ன், அதோடைய அந்த அந்த ப்ரொசீஜர் தான். அதை நீங்க ஃபாலோ பண்ற பட்சத்துல என்டையர் யூனிவர்ஸ்லயும் நம்ம இருக்கிறோங்கிற ஒரு ஃபீலை கொடுக்கும். பறந்து நின்றான் பரிபாரகம் முற்றும் கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே. இதுக்கு மேல போய் நிக்கிறப்பதான் ஏதாவது மீன் பண்றாங்க. படர்ந்தான் கமலம் மலர் மேலே உடன் இருந்தானடி புண்ணியம் மாமே. உடன் இருந்தானடி புண்ணியம் மாமே அப்படின்னா என்ன, நம்ம என்டையர் யூனிவர்ஸோட கலந்துட்டோம். அதாவது என்டையர் கான்சியஸ்ங்கிற ஒரு ஃபீல்டு, சிவன் அப்படிங்கிற ஒரு ஃபீல்டோட கலந்துட்டோம். அது நம்மளுக்கு புண்ணியம் தானே, அதுதான் வந்து மீன் பண்றாங்க. அது நம்மளுக்கு பெனிஃபிட் தான் அப்படிங்கிறத இந்த பாடல் மூலியமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டை லீவ் பண்ணுங்க. நான் அடுத்த பாடல ஆராய்ச்சி பண்ணி உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். So see next time, tata, bye.